ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் வளர்ப்பு, அதை பற்றி தாங்க பேச போகிறோம். பேசிக்காக பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து ஒரு 5 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் தான் கொஞ்சம், அதாவது 5 வயசுக்கு மேலே கொஞ்சம் விவரம் தெரிகிற வயசு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 12வது 11வது படிக்கிற வரைக்கும் வச்சுப்போம். அட்லீஸ்ட் 10வது படிக்கிற வச்சுக்கினாச்சும் நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக குழந்தைங்களை கையாளணும் அப்படின்றது என்னோடய கருத்து. பொதுவாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்ட்ட நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ப்ரெஷர் போடுற விஷயம் என்னென்னா, நீ வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டாக வரணும், கிளாஸ் ஃபஸ்ட்டாக வரணும், ஸ்டேட் ஃபஸ்ட்டாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். இது வந்து ரொம்ப தவறான விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஃபஸ்ட்டு அப்படின்றது எதுவுமே கிடையாதுங்க. ஒன்று, இப்போதைக்கு 1வதுலேருந்து 10வது வரைக்கும் மனப்பாட திறமை அது ரொம்ப முக்கியம்னு வச்சோங்களேன். பசங்க என்ன கற்றுக்குறாங்க அப்படின்றத நம்ம கூர்ந்து கவனிக்கணும். பசங்க என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க ஸ்கூலில், அதை வந்து பசங்க எப்படி எடுத்துக்கிறாங்க, அதை எப்படி புரிஞ்சுன்னு படிக்கிறாங்களா அப்படின்லாம் நம்ம பார்க்கணும். பசங்களுக்கு நம்ம ஒரு ஒயில் நாலேஜ் அதை தான் கிரியேட் பண்ணணுமே தவிர, ஃபஸ்ட்டு வரணும், செகண்ட் வரணும், நீ தான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரணும், அந்த மாதிரி நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்கா, நிறையா பேர் நிறைய ஸ்கூலில் வச்சுருக்க ஒரு காம்ப்ளிமெண்ட்டான விஷயம்னு சொல்ல முடியாது, ஒரு இரிட்டேட்டிங்கான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பேரண்ட்ஸ் படிச்சிருந்தா தான் அந்த ஸ்கூலில் பசங்களுக்கு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது. இது ரொம்ப ஒஸ்ட்டான விஷயங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ கரஸ்பாண்டண்ட்டும், எத்தனையோ ஹெச்எம், ஐ மீன் எத்தனையோ தலைமை ஆசிரியர்கள், எத்தனையோ முதுகலை பட்டம் வாங்கினவங்க, டாக்டரேட் வாங்கினவங்களாம் இருக்காங்க. அவங்க ஸ்கூலில் அந்த அவங்க பசங்களாக வந்து இப்போ ஸ்டேட் ஃபஸ்ட்டோ இல்லை வந்து சென்ட்ரல் ஃபஸ்ட்டோ வராங்க. நீங்கள் நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், யாரோ ஒரு குப்பனோ சுப்பனோ ஒரு ஆட்டோ ஓட்டுற மகனோ இல்லை வந்து ஒரு கூலி தொழிலாளியோட மகள் தான் ஃபஸ்ட்டு வரதா நிறையா நம்ம நியூஸில் பார்க்குறோம். ஸோ நீங்கள் வந்து பேசிக்காக ஒன்று எல்லாம் அந்த மாதிரி ஸ்கூலுக்கு நான் சொல்கிறது ஒன்று தான், நீங்கள் பேசிக்காக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. பேரண்ட்ஸோட நாலேஜ் ஒன்றும் பசங்களை எந்த விதமாக அஃபெக்ட் பண்ண போகிறது கிடையாது. அது அப்படின்னு நீங்கள் சொல்கிற கருத்து சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ன வரைக்கும் பல்கலைக்கழக துணைவேந்தர்களோட மகள்களும் மகன்களும் தானே நாட்டில் ஃபஸ்ட்டு வந்திருக்கணும். அந்த மாதிரி இங்கே நடக்கலையே. இது ஒன்று. அதுதான் நான் வந்து இப்போ வந்து சாதாரண மக்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள் வந்து நம்ம பசங்க வந்து நல்லா படிக்கணும்னு நினைக்கிறது நல்ல விஷயந்தான். அவங்களுக்கு நீங்கள் என்னென்ன கைட் பண்ணணும் அப்படின்னா, எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகணும். ப்ளஸ் வந்து என்னென்னாக்கா, தப்பு செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா மன்னிப்பு கேட்கணும், அந்த தன்மையும் இருக்கணும். அதே போல் தப்பு செய்யலை அப்படின்னாக்கா, நான் இந்த தப்பு செய்யலை அப்படின்னு போல்டாக பேசுகிற அளவுக்கு அவங்களுக்கு திறமையை வளர்த்து விடணும். பசங்களை நல்லா பேச வைக்கணும். எதுக்கும் பயப்படாமல் அவங்களோட கருத்தை தைரியமாக முன்ன வைக்கிற ஒரு தைரியத்தை கொடுக்கணும் பேரண்ட்ஸ். அதே போல் வந்து நிறைய இன்ட்ராக்ட் பண்ணணும் பசங்கள்கிட்ட. ஐ மீன் நம்மளோட குழந்தைங்கள்ட்ட நம்ம இன்ட்ராக்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ பேசுகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ பசங்க ரொம்ப ஷார்ப்பாக வளருவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அதே போல் நீங்கள் இன்னொரு விஷயம் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா, பேரண்டிங் அப்படின்றது பசங்களை நம்பர் 1ஆக கொண்டு வர்றது கிடையாது. பசங்க வந்து சோர்ந்து போனால் அவங்க பக்கத்தில் நின்று ஆறுதலாகவும் இருக்கணும். ஸோ இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. பசங்களை படிக்கிற ஒரு மெஷின் மாதிரி பார்க்கக்கூடாது. அவங்களுக்கும் சில உணர்வு இருக்கும், அவங்களுக்கு சில இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அந்த சைட்லேயும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதே போல் பசங்க வந்து படித்தா பெரிய ஆள் ஆவாங்க அப்படின்ற விதையை அவங்க மனசில் நல்லா ஆழமாக போடணும். நிறைய மோட்டிவேஷன் லைன்ஸ், மோட்டிவேஷன் புக்ஸ் அந்த மாதிரி வாங்கி கொடுத்து அவங்கள படிக்க சொல்லணும். அப்படி இல்லைன்னு நீங்கள் படிச்சுட்டு இதுலேருந்து விளக்கத்தை சொல்லணும். படித்தவங்க எத்தனை பேர் இந்த நாட்டில் முன்னுக்கு வந்திருக்காங்க, எப்படி அவங்களாம் வந்தாங்க அப்படின்ற டீட்டெயிலாம் நீங்கள் படிச்சுட்டு அவங்கள்ட்ட நிறையா சொல்ல பாருங்கள். அதே போல் வந்து நம்ம படிக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம குழந்தைங்க எல்லாருமே நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு தான் எல்லா பேரண்ட்ஸும் விரும்புவாங்க. ஸோ நீங்கள் படிக்கலனாலும் பரவாயில்ல, நல்ல கருத்துக்களை பசங்களுக்கு விதைக்கணும். அதாவது இது சரி, இது தவறு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்வியல் நெறிமுறைகள்னு ஒன்று இருக்கும். அது நீங்கள் இவ்வளோ நாள் வாழ்ந்ததில் நீங்கள் நிறைய அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து பசங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஒருத்தவங்கள்ட்ட இப்படி தான் பேசணும், ஒருத்தவங்கள்ட்ட இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு. தவறாக ஒருத்தவங்க யாராச்சும் நம்மளகிட்ட அப்ரோச் பண்ணுறாங்கன்னா இப்படி நடந்துக்கணும் அப்படி, அந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து பசங்களுக்கு நம்ம தான் கைட் பண்ணணும். அதே போல் பொதுவெளியில் எதை எதை செய்யணும், எதை எதை செய்யக்கூடாது, நீ இதை செஞ்சினா உனக்கு இந்த மாதிரி ரியாக்ஷன் வரும், இந்த மாதிரி விஷயத்த ரொம்ப டீப்பாக உட்காந்து பசங்கள்கிட்ட பேசணும். பசங்களுக்கு வாழ்க்கைனா என்ன, சமூகம்னா என்ன, இப்போ சமூகம் எதை நோக்கி போயிட்டுருக்கு, சமூகத்தில் எந்தெந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்றத சின்ன வயசுலேயே நம்ம சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிடணும். ஒரு 7வது 8வதுலேருந்து அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். பசங்களுக்கான சமூக பார்வை ரொம்ப ஆழமாக தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரிலாம் தெரிஞ்சாதான் அவன் ஃப்யூச்சரில் ஒரு நல்ல விஷன், ஒரு நல்ல பாதையை நோக்கி போவான். ஸோ இது எல்லாமே சொல்லிக் கொடுங்க, பசங்கள்கிட்ட நிறைய இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விரும்பணும். ஸோ that இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.